வணக்கம் மக்களே, சிகப்பு மூக்கு ஆக்காட்டி அடைக்காக்கும் காட்சியை தான் இப்பொழுது பார்க்க போகிறீங்க. இப்பொழுது அங்கேருந்து வந்து கொண்டே இருக்குது. ஆக்காட்டி அடைக்காக்க வந்துக்கிட்டு இருக்குது. இது வீதியில் தான் முட்டை விடும். ஆக்காட்டி வந்து 3 முதல் 4 முட்டை தான் விடும். இந்த ஆக்காட்டி வந்து 4 முட்டை விட்டுருக்குது. அதனால் ஆடை காத்துக்கிட்டு கொண்டு இருக்குது. இது வந்து தரையில் முட்டை விடுறதுனால் தரையில் முட்டை இருக்கிற இடம் சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. நல்லா தேடி பிடிக்கும்போது தான் அது எங்கே இருக்குன்னு தரையும் அது போல் ஒன்று போல் தெரியும். அவ்வளோ சீக்கிரமாக முட்டை எப்படி கிடக்குன்னு தெரியாது. இந்த ஆக்காட்டியை பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், இதை பாருங்கள். இது வந்து வீதியில் முட்டையை விடுறதுனால காகம், கீரி, பாம்பு இது போன்ற இதுகளுக்கு ஆபத்து உண்டு. அதனால் யாரும் பக்கத்தில் வந்தாலும் இந்த இது விரட்டி அடிக்கும்.
ஆடு மாடுகள் அந்த வாய்க்கு நடந்து போச்சுன்னா அது அதிலே படுத்து கிடக்கும்.
அதெல்லாம்
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனிதர்கள் அந்த பக்கம் போகும்போது அது பதமாக பதுங்கும். பதுங்கி ஆளை கண்ட உடனே அது அப்படியே பதுங்கி எழுந்திரிச்சி அப்படியே நடந்து கொஞ்சம் தூரம் போகும். கொஞ்சம் தூரம் போயிடுச்சு, வேறு ஆள் அங்கே போனவர் மறுபடியும் வந்து அதே இடத்துல அழகாக படுத்துக்கிடும். இது ரொம்ப யோசனை பண்ணி பதமாக போகுது. போயிட்டு வந்து மறுபடியும் திரும்பி வந்து படுத்துக்கிடும்.
முட்டையிட்டு அடை காக்கும்போது ரொம்ப அமைதியாக தான் இருக்கும். ஆனால் இது குஞ்சு பறிச்சிட்டுனா யாரும் அந்த பக்கம் போக முடியாது. ஆள் போனாலும் சரி தான், ஆடு மாடுகள் போனாலும் சரி தான், எந்த பறவைகள் போனாலும் சரி தான், அதை விரட்டி விரட்டி அடிக்கும். ஆண் பறவையும் அந்த பக்கம் நிற்கும், அதுவும் விரட்டி விரட்டி அடிக்கும். அது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் குஞ்சு வந்து தரையில் படுத்து கிடந்தால் எந்த இடத்துல கிடக்குன்னு நம்மளாலே கண்டுபிடிக்க முடியாது. அது தரையும் மண்ணும் ஒரே போல் தான் இருக்கும். ஆக்காட்டி வந்து பெரும்பாலும் குளத்தங்கரை, ஆத்தங்கரை இந்த கரையில் வசிக்கும். நான் வந்து நிறைய ஆக்காட்டிகளை பார்த்துருக்கேன். ஒரு சமயம் ஒரு கீரி வந்து அது குஞ்சு இருக்கிற இடத்துல போயிருக்கும் பொழுது அந்த ஆக்காட்டி வந்து அந்த கீரியை விரட்டி விரட்டி அடிச்சது. அது ரெண்டும் சேர்ந்து விரட்டி விரட்டி அடிக்கும்போது அதை பார்க்க நல்லா தான் இருந்தது.